கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கும் வசனம் சங்கீதம் பதினாறு எட்டில், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொல்லுகிறார். இப்படியாக நாம் அந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆடுகளை மேய்த்து கொண்டு வனாந்திரத்தில் அலைந்த தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் மன்னனாக உயர்த்தப்பட்டு தொடர்ந்து வளர்ச்சியடைய காரணம் என்ன தெரியுமா? கர்த்தரை எப்பொழுதும் தனக்கு முன்பதாகவே அவர் வைத்து துதித்து ஆராதித்து கர்த்தரோடு கூட அவர் நெருங்கி என ஒரு நண்பராக கர்த்தரோடு கூட அவர் இருந்து செயல்பட்டார். சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் நம்மோடு கூட இருப்பது எத்தனை ஒரு பாக்கியம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் கூட கர்த்தரோடு கூட நாம் இருக்க வேண்டும், கர்த்தரோடு கூட பழக வேண்டும், அவரோடு கூட நாம் பேச வேண்டும் என்று சொல்லி நாமும் ஆவலோடு கூட நம்முடைய இருதயத்திலே நாம் ஆர்வமாய் ஆண்டவரை தேடி அவரை துதிக்கும் பட்சத்திலே கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். பிரியமானவர்களே, தாவீது எப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டுதான் இருந்தார். யுத்த நேரத்தில் மட்டுமல்ல, சிங்கமும் கரடியும் தனக்கு எதிர்ப்படும் போது மட்டும் அல்ல, தன் சொந்த குமாரனால் அப்சலோமால் துரத்தப்படும் போதும் கூட அல்ல. பிரியமானவர்களே, தேவைப்படும் போது மட்டும் கர்த்தரை தனக்கு முன்பதாக வைத்து மற்ற நேரங்களிலே கர்த்தரை அவர் பாடாமல் இருக்கவும் இல்லை. எப்பொழுதும் கர்த்தரையே அவர் தனக்கு முன்பதாக வைத்திருந்தபடியால் கர்த்தரால் தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்பட்டதை நாமும் பார்க்கிறோம். அதே போலதான் தாவீதோடு கூட இருந்த கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். பிரியமானவர்களே, நாமும் அதிகமாய் ஆண்டவரை தேடுவோம். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் கூட, எந்த ஒரு நெருக்கமான இக்கட்டான கண்ணீரான ஒரு சூழ்நிலைகளிலும் கூட கர்த்தரை நமக்கு முன்பதாக வைப்போம். கர்த்தரை சார்ந்து கொள்வோம். எத்தனை விண்ணப்பங்கள் இருந்தாலும் ஏசப்பாவோடு கூட நம்ம பேசுவோம். கர்த்தரோடு கூட நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய விண்ணப்பத்திற்கு எல்லாமே கர்த்தர் பதில் கொடுப்பார். கர்த்தர் தாவீதினை உயர்த்தின போதும் அவர் உண்மையுள்ளவராக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் கூட எல்லா காரியங்களிலேயும் கர்த்தருக்கு முன்பதாக உத்தமமாய், உண்மையாய், பரிசுத்தமாய் நாம் தேவனுக்கு முன்பதாக காணப்படும் போது கர்த்தர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். பிரியமானவர்களே, ஒரே ஒரு முறைதான் தடுமாறி தவறினாலும் தாவீது மனம் கசந்து அழுது புலம்பி மனம் திரும்பி அதற்கு பிற்பாடு அவர் எந்த பாவமும் செய்யவில்லை. பிரியமானவர்களே, அதே போல ஒருவேளை இன்றைக்கு ஏதாவது ஒரு தவறு நாம் செய்துவிட்டோம், நாம் பாவத்திலே உழன்று விட்டோம், நம்மை மன்னிப்பது யார் என்று சொல்லி, ஐயோ தேவன் நம்மளை நினைப்பாரா, நம் பாவத்தை மன்னிப்பாரா என்று சொல்லி நீங்கள் மனம் கலங்க வேண்டாம். பிரியமானவர்களே, எல்லா காரியங்களையும் மனுஷரிடத்துல நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
கர்த்தரிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தரிடத்தில் நீங்கள் சொல்லும் பொழுது கர்த்தர் உங்கள் கண்ணீருக்கு உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்து உங்களை பரிசுத்தமான பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டு எப்போதும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துகிற தேவனாக இருப்பார். அப்படியே நீங்களும் கேட்கும்போது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். தாவீதை உயர்த்தி ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து எனக்கு இருதயத்துக்கு ஏற்றவன் என்கிற தாவீதுக்கு அப்படிப்பட்ட ஒரு பெயரை சூட்டுவாரானால் இன்றைக்கு தாவீதோடு கூட இருந்த கர்த்தர் நம்மையும் உங்களையும் அப்படியே ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கர்த்தரோடு கூட இருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். ஆமென். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த வேலைக்காக நன்றி இயேசப்பா. இந்த வேலையிலும் கூட தாவீதோடு கூட இருந்த தேவன், தாவீது எப்பொழுதும் கர்த்தரை உமக்கு முன்பதாக தனக்கு முன்பதாக வைத்தபடினால தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட தகப்பனே, எந்தெந்த பிள்ளைகள் ஐயோ என்னோடு கூட யாரும் இல்லை, என்னுடைய கண்ணீரை துடைப்பதற்கு என் கவலையை போக்குவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி ஏசப்பா யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ அவங்களுடைய கண்ணீரையும் அவங்களுடைய கவலைகளையெல்லாம் நீங்க நீக்கி ஆண்டவரே இந்த நாளிலும் ஏசப்பா நீங்க அற்புதங்களை நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஏசப்பா உம்மையே அவர்களுக்கு முன்பதாக வைத்து ஓடவும் அவர்களுடைய பாரங்களையும் சுமைகளையும் உம்முடைய சமூகத்தில் மட்டும் இறக்கி வைத்தவர்களாக அவர்கள் காணப்பட நீங்க கிருபை தாங்க. மனுஷர்களை நோக்கி பார்க்காதபடி ஏசப்பா உம்மையே நோக்கி பார்த்து உம்முடைய அன்பையும் உம்முடைய பிரசன்னத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க அதிகமாக காண செய்யுங்கப்பா. அற்புதத்தை செய்யுங்க. அவர்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிற அவர்களுடைய கண்ணீருக்கு, அவருடைய துன்பத்திற்கு, அவருடைய கவலைகளுக்கு, அவர்களுடைய அலைச்சல்களுக்கு எல்லாவற்றிற்கும் நீங்க பதில் கொடுத்து இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்படியே நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோமே. உம்மை தேடுகிற இந்த வேளையிலும் கூட அர்ப்பணித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீங்க இருந்து தாவீதை உயர்த்தினது போல இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நீங்க மென்மேலும் உயர்த்துங்க. அவர்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்படியே நீங்க செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய கரத்துக்களை அத்தனை பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.